உறவுகளை வணக்கம். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முற்பட்ட கல். கல்லுனா நடுக்கல். இந்த கல் வந்து ஒரு மாவீரனுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பின்னாடி ஒரு மாவீரன் உறங்கிக் கொண்டிருக்கிறான். இந்த கல் வந்து எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமரிக்கல் பாளையம். குமரிக்கல் பாளையம் வந்து குன்னத்தூருக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த குமரிக்கல் பாளையத்துல இந்த மாதிரி ஒரு நடுக்கல் இருக்குது. இன்னைக்கு இதுக்கு ஒரு மிகப்பெரிய மிரட்டல் வந்திருக்குது. எப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, உயர் மின்னழுத்த கோபுரம் அரசாங்கம் இந்த இடத்துல பண்றதா இருக்கிறாங்க. அதை தடுக்கிறதுக்காக, இந்த கல்லை காப்பாத்துறதுக்காக இங்க இருக்கிற மக்கள் வந்து தொடர் காத்திருப்பு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, ஏன்னா இந்த மாதிரி ஒரு உலகத்திலேயே மிகச்சிறந்த மிக பெரிய நடுக்கல்லை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கலாச்சாரம் மரபு சின்னம் அழிஞ்சு போயிரும். இதைய விடக்கூடாது. இது வந்து எல்லாத்தினுடைய கடமை. இதைய காப்பாற்றணும். இதைய காப்பாத்தி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்த்தக்கூடிய கடமை நம்ம கிட்ட இருக்குது உறவுகளே. நன்றி.